அன்பர்களே, இன்று கருட பஞ்சமி. அம்பாசமுத்திரம் ஸ்ரீ புருஷோத்தம பெருமாள் திருக்கோயிலுக்கு செல்வோமா? திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அம்பாசமுத்திரம் கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இளங்கோய்க்குடி என்றும் பின்னர் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் எனவும் வழங்கப்பட்டு தற்போது அம்பாசமுத்திரம் என வழங்கப்படுகிறது. தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்த முதல் பெருமாள் கோயில் இந்த புருஷோத்தம பெருமாள் கோயில். ஆதியில் இந்த கோவிலை சுற்றியே ஊர் இருந்தது. வெள்ளப்பெருக்கின் காரணமாக மக்கள் சற்று தள்ளி குடி அமர்ந்து விட்டார்கள். இப்போது கோவிலை சுற்றி வயல்வெளிகள் பசுமையாக உள்ளன. நான்கு புறமும் திருமதிலோடு கிழக்கு நோக்கிய திருக்கோவில் இது. கிழக்கில் சாலகார கோபுரம், வடக்கு வாயிலே பிரதான வாயில், முகமண்டபத்தில் பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் மண்டபம் ஆகியவை உள்ளன. மகாமண்டபத்தில் வேணுகோபாலர், ராமபக்த ஆஞ்சநேயர், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், ஆழ்வார்கள், ராமானுஜர் சன்னதிகள் உள்ளன. அர்த்த மண்டப வாயிலில் துவாரபாலகர்களை நாம் பார்க்கலாம். கருவறையில் எட்டு கரங்களோடு புருஷோத்தம பெருமாள் இடது மடியில் அலர்மேல் மங்கையை தாயாரை அமர்த்தி இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். கருடனை ஒரு தரம் பெருமாளின் வலது பாதத்தை தாங்கியிருக்க மற்றொரு கரம் தாமரை மலரை ஏந்தியுள்ளது. பெருமாள் நித்திய கருட சேவை பெருமாளாக இங்கு காட்சி தருகிறார். பெருமாள் தலை மீது ஆதிசேஷன் கொடை பிடித்து போல உள்ளார். அலர்மேல் மங்கை தாயார் இடது கரத்தில் தாமரை மலர் வைத்துள்ளார். பெருமாளின் எட்டு கரங்களில் சங்கு, சக்கரம், வாள், வில், அம்பு, கேடயம் என ஆயுதங்களோடு காணப்படுவதால் அஷ்டபுயகர பெருமாள் எனப்படுகிறார். பெருமாள் தாயாருடன் சேர்ந்து காட்சி தருவதினால் இவர் ஏகபத்னி விரதன் எனவும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் அம்சமாக கருதப்படுகிறார். புருஷோத்தமன் என்பது ராமரை குறிக்கும் ஒரு பெயராகும். கருட சேவை பெருமாளை தரிசித்தால் குடும்ப கஷ்டங்கள் நீங்கி அனைத்து பேறுகளும் கிட்டிடும். இந்த பெருமாளை பிரம்மா, இந்திரன் மற்றும் முனிவர்கள் வழிபட்டுள்ளனர். மக்கள் இந்த பெருமாளை திருமணப்பேறு, மகப்பேறு, வேலைவாய்ப்பு என பல கோரிக்கைகளோடு வேண்டுகிறார்கள். திருநாங்கூர் திவ்ய தேசங்களிலே ஒன்றான திருவன் புருஷோத்தமம் என்னும் திவ்ய தேசத்திற்கு இணையான தலம் இது. இந்த பெருமாள் தீர்த்தமும் உடல் நலத்தை கொடுக்கும் என்பது ஐதீகம். கருவறை விமானம் இந்திர விமானம், தல மரம் வில்வம், தீர்த்தம் முக்குண்ட தீர்த்தம்.
எனப்படும். பொங்கு கங்கை தீர்த்தம் என்றும் இது அழைக்கப்படும். இது சித்தர் ஒருவரால் உருவாக்கப்பட்டது. தற்போது பயன்படுத்த இயலாது சிதிலமடைந்துள்ளது. வடகிழக்கில் புருஷோத்தம புஷ்கரணி உள்ளது. ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நாள் மகா சம்பிரோக்ஷணம் நடைபெற்றது. வைகானச முறைப்படி தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்ரா பௌர்ணமியை ஒட்டி பெருந்திருவிழா, திருவோணம், சுவாதி நாட்கள், ஆடி சுவாதி, தை புரட்டாசி கருட சேவை, புரட்டாசி சனிக்கிழமைகள், கார்த்திகை தீபம், மார்கழி வைகுண்ட ஏகாதேசி, அனுமத் ஜெயந்தி என பல்வேறு விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. கலியுக வரதனாகிய புருஷோத்தம பெருமாளை நித்திய கருட சேவையில் அம்பாசமுத்திரத்தில் தரிசித்து நாம் நற்பேறு பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.